யாரும் மெசேஜ் போடலையா? போடுங்க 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 உறவுகளே, பார்த்துட்டே இருக்கிறீங்க, போடுங்க. ஆ இங்கே நம்ம ஸ்நாக்ஸ் இந்த பக்கத்தில் கடை இருக்குது. கடையில் கடலை, பானிபூரி, சுக்கு காப்பி, பஜ்ஜி, சுண்டல், இந்த மாதிரி எல்லா வகைகளும் இருக்குது. வாங்கி சாப்பிடுவாங்கல்ல மக்கள். அப்போ அதுக்கெல்லாம் போடுவாங்க போடுவாங்க. கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. வாங்க வாங்க. விஎம்எஸ் விஎம்எஸ்ன்னு சொன்னோம், சாரி எஸ்விஎஸ். வாங்க வாங்க. அன்பு தங்கச்சி வணக்கம். ஒன்பதாவது லைக் போட்டிங்களா? சரிம்மா சரிம்மா சரிம்மா. Thank you thank you thank you. அழகான ஒரு இயற்கை காட்சி பாருங்க. உங்க வீடுகளில் இருந்துட்டே இந்த சூரியன் மறைகிறத பார்க்கலாம்.
அதாவது நேற்றைக்கு ஸ்பேனர் ஒரு ஆறு ஏழு பேருக்கு கொடுத்துருந்தேன்னா யாருக்குமே நான் ரிமூவ் பண்ணல, மறந்துட்டேன். அதாவது எனக்கு பண்ணவும் தெரியும், கொடுக்கவும் தெரியும். ஆனால் நான் அதுக்கு உள்ளே போய் அதை ரிமூவ் பண்ணல. சதீஷ் ப்ரோ எங்கிருந்தாலும் வரவும். இது ரெண்டு பேர் பேசக்கூடிய லைவ் தான் போட்டிருக்கிறேன். யாருக்காவது விருப்பம் இருந்தால் மேலே வந்து பயணிக்கலாம். அது எங்கே போய் நீங்கள் பார்க்கணுன்னா கம்யூனிட்டி போஸ்ட்டில் போய் பாருங்கள். ஆ சாப்பிட்டேம்மா, சாப்பிட்டேன். டீ சாப்பிட்டேன். டீ சாப்பிட்டுட்டு தான் நான் லைவை தொடங்கினேன். இன்னைக்கு திங்கள் கிழமை இல்லையா, மக்கள் கொஞ்சம் கம்மியாக தான் இருப்பாங்க. சூரியன் மறையக்கூடிய நேரம் நெருங்குது. அப்பா.